ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆகாஷ் அனு கல்யாணம் சீக்கிரம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க லைக் போட்டுக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அபியும் ராகவும் வண்டியிலேருந்து கீழே விழுந்துருவாங்க. அதுக்கப்புறம் ராகவ் இருந்துக்கிட்டு நான் வண்டி ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்து ஓட்டுவாங்க. சுந்தரிக்கும் முரளிக்கும் வந்து ஆகாஷோட கல்யாணம் எப்படியாவது நிற்கணும் அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாங்க. வீட்டுக்கு வந்து ஒரு ஜோசியர் கூட்டிகிட்டு வராங்க. அங்கே வந்து ஆகாஷ்க்கும் அனுக்கும் வந்து கல்யாணம் ஆச்சுன்னா ஆகாஷோட உயிருக்கே ஆபத்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஜோசியர் வந்து இப்படி சொன்னதுனால ராகவ், அபி, பாட்டிக்கு இவங்க மூணு பேர்த்துக்கும் வந்து ஷாக்காக தான் இருக்கும். ஏன்னா இவங்க மூணு பேர் வந்து இந்த கல்யாணம் சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிருப்பாங்க. சுந்தரிக்கும் முரளிக்கும் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கும். ஏற்கனவே முரளியும் அஞ்சலியும் வந்துட்டு கோயிலில் இருக்கிறத வந்து ஆண்டாளத்தை பார்த்துடுறாங்க. இருந்தாலும் எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருக்கிறாங்க. இதுக்கு மேலே வந்து ஆண்டாளத்தை அபியோட அப்பாவுக்கு வந்து சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்பதான் வந்து முரளியோட உண்மை வந்து எல்லாத்துக்கும் தெரிய வரும். இதனால வந்து ஆகாஷ்க்கும் அனுக்கும் வந்து சீக்கிரம் கல்யாணம் நடந்துரும்னு நினைக்கிறேன். அப்படியே வந்து ஆகாஷ் அனு சீக்கிரமாக கல்யாணம் நடந்தாலும் நம்ம கோயிலில் சொன்ன சித்தர் வந்து இதுக்கு பின்னாடி நிறைய வந்து விளைவுகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி இருந்தாலும் வந்து ரெண்டு பேர் கஷ்டப்படுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குதுன்ட்டு. Thanks for வாட்சிங். Thank you friends. Bye bye.